இன்னைக்கு நம்ம விட்ரால் எப்படி பண்ணுறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா விட்ரால் புதிய நபர்கள் வரீங்க, கேஒய்சி பண்ண தெரியாமல் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க கேஒய்சி பண்ணுறது. ஸோ விட்ரால் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து லாகின் பண்ணி போன ஆப்பை ஆப்லேயே லாகின் பண்ணிப்போம். ஆப்லேயே லாகின் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் லாகின் பண்ணிக்கலாம். எது ஃபாஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் சர்வர் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அதை மாற்றினாங்கன்னா சரியாக போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இப்போ எப்படி விட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆப் லாகின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆப் லாகின் பண்ணிட்டு எப்பவுமே வந்து டெய்லி டாஸ்க் நம்ம பண்ணிட்டு போய் பண்ணுவோம். ஏன்னா வந்து டெய்லி டாஸ்க் மூலியமாக நான் அதிகமாக சம்பாதிக்க முடியும். நல்லா பிஸ்னஸ் வந்துச்சுன்னா இந்த டெய்லி டாஸ்க் மூலியமாகவும் நம்ம எக்கச்சக்கமாக சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ நான் டெய்லி டாஸ்க்கை கிளிக் பண்ணுறேன். ஸோ நம்ம சைடில் நெட்ஒர்க் கொஞ்சம் லோவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக ஓப்பன் ஆகும். ஸோ நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த ஸ்பின் டாஸ்க்கை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்பின் ஆகும் பாருங்கள். ஸ்பின் ஆகி நிற்கும். நமக்கு இதில் பாயிண்ட்ஸ் கிடைச்சா பாயிண்ட்ஸில் ஆட் ஆகிடுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம இகாம் வரும்போது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? Five percent twenty five percent வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிப்பாங்க. இதே வந்து அமௌண்ட் கிடைச்சதுன்னா